இந்த வாரத்தின் கட்டார் செய்திகளுடன் நாங்கள் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் கட்டார் தொடர்பான செய்திகளை திங்கட்கிழமைகளிலே உங்களுக்கு நாங்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த வாரம் தொடக்கம் இன்றைய தினம் வரை கட்டார் நாட்டில் இடம்பெற்ற நிகழ்வுகள் என்னென்ன, மத்திய கிழக்கு பிரச்சினைகள் தொடர்பாக கட்டார் முன்னெடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன போன்ற விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வாரத்தில் கட்டாரினுடைய நடவடிக்கைகள், அந்த சவுதி அரேபியா உள்ளிட்ட 4 நாடுகள் விதித்திருந்த பொருளாதார தடை குறித்த விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் இந்த வாரமும் பல தகவல்களை உங்களுக்கு தரவிருக்கின்றோம். இந்த வாரம் நாங்கள் முதலாவதாக பார்க்கவிருப்பது கட்டாரினுடைய வெளிவிவகார அமைச்சர் அமெரிக்காவின் இராணுவ தளபதியை சந்தித்து நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இதன் போது அவர்கள் பல மணித்தியாலங்கள் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், அதே போன்று அமெரிக்கா கட்டாருக்கு தீவிரவாதிகளை மட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்ததற்கு கட்டாரினுடைய நன்றிகளை தெரிவித்திருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே கட்டார் நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அல்லது உதவி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்களை முழுமையாக நிராகரிப்பதுடன் அமெரிக்காவுடன் இணைந்து தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளிலே கட்டார் முன்னெடுத்து கொண்டிருப்பதாகவும் இதன் போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது விடயமாக இன்றைய தினம் நாங்கள் பார்க்கவிருப்பது, உங்களுக்கு தெரிந்திருக்கும் துருக்கி அதிகமாக கட்டார் மீது அல்லது கட்டாருக்கு உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே துருக்கி நாட்டினுடைய ஜனாதிபதி மத்திய கிழக்கில் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த சுற்றுப்பயணம் சவுதி அரேபியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது முதலாவது தன்னுடைய பயணத்தை சவுதி அரேபியாவிற்கு ஆரம்பித்து அங்கு மன்னர் சல்மான் அவர்களை சந்தித்திருக்கின்றார் கட்டாரினுடைய ஜனாதிபதி. இதன் போது இந்த பிரச்சினைகள் தொடர்பாக பரவலாக பேசப்பட்டதாகவும், அதே போன்று கட்டாரினுடைய இளவரசரை சந்தித்து இது தொடர்பாக பேசியிருப்பதாகவும் துருக்கியினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதே போன்று இந்த பிரச்சினைகளை உடனடியாக தீர்த்து மக்களுக்கு வாழக்கூடிய ஒரு சுமூகமான, பயமில்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு எப்பொழுதும் பின்னிற்கப் போவதில்லை. எனவே இந்த நாடுகளுக்கிடையில் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கும் தாம் தயார் என துருக்கி சவுதியிடம் தெரிவித்திருப்பதாக துருக்கிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. துருக்கி நாட்டின் ஜனாதிபதி மத்திய கிழக்கு விஜயத்தின் போது, தன்னுடைய மத்திய கிழக்கு விஜயத்தின் போது நேற்று மாலை குவைத் நாட்டை சென்றடைந்துள்ளார். அங்கு குவைத் நாட்டு எமீரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும், இப்பொழுது குவைத் தான் இந்த பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு மத்தியஸ்தம் வகிக்கின்றது. எனவே இது தொடர்பாக துருக்கியினால் முடிந்த உதவிகளை குவைத் நாட்டிற்கு வழங்கி இந்த பிரச்சினைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு உதவ இருப்பதாகவும் துருக்கியினுடைய ஜனாதிபதி குவைத் நாட்டின் எமீருக்கு தெரிவித்திருப்பதாக துருக்கிய ஊடகங்கள் மேலும் இது தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் அவர் இன்று கட்டாருக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருப்பதாகவும் அவருடைய மத்திய கிழக்கு சுற்றுப்பயணத்திலே இன்றைய தினம் கட்டார் நாட்டிற்கு விஜயம் செய்யவிருப்பதாக துருக்கிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. துருக்கி ஜனாதிபதி இன்றைய தினம் கட்டார் நாட்டிற்கு விஜயம் செய்து இந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம், பேச்சுவார்த்தைகளுக்கு எவ்வாறு அழைத்து வருவது போன்ற விடயங்களை பேசுவதற்கு தயாராக இருப்பதாக துருக்கி நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு ஊடகங்களுக்கு இந்த செய்திகளை வழங்கியிருக்கின்றது. அடுத்ததாக பிரிட்டன் நாட்டின் வெளியுறவு செயலாளர் போரிஸ் ஜான்சன் முக்கியமாக சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக பேச்சுவார்த்தைகளை உடனடியாக நடத்த வேண்டும், இந்த பிரச்சினைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும், இல்லாவிட்டால் இது பாரதூரமாக அமையக்கூடும் என போரிஸ் ஜான்சன் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்றுதான் இந்த கட்டாரினுடைய இந்த பிரச்சினைகளை எவ்வளவு இலகுவாக எவ்வளவு வேகமாக தீர்க்கப்படுகின்றதோ அது உலக நாடுகளுக்கு ஒரு நன்மையை பயிற்றுவிக்கும் அல்லது நன்மையை தரக்கூடிய ஒரு விடயமாக மாறிவிடும். இந்த பிரச்சினைகளுக்கு நாங்கள் காலக்கெடு விதிக்க முடியாது, உடனடியாக பேச்சுவார்த்தைகளின் மூலம் இதை தீர்த்து வைக்க வேண்டும். அதற்கான அனைத்து உதவிகளையும் பிரிட்டன் தருவதற்கு தயாராக இருப்பதாக போரிஸ் ஜான்சன் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது அடுத்ததாக நாங்கள் பார்க்கவிருப்பது தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய சில செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்திருக்கின்றது, கட்டார் நாட்டில் அல்லது கட்டார் நாட்டிற்கு போடப்பட்டிருக்கும் அல்லது அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் இந்த பொருளாதார தடைகளை உடனடியாக நீக்க வேண்டும், இல்லாவிட்டால் இது பாரிய பிரச்சினையை உருவாக்கும் என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதே போன்று இந்த பிரச்சினைகளை பேச்சுவார்த்தைகளின் மூலம் தீர்த்து கொண்டால் சுமூகமாக இருக்கும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் தாங்கள் இந்த பிரச்சினைகளுக்கு உள்நுழைவதற்கு முன்னால், தாங்கள் இந்த பிரச்சினையை கையில் எடுப்பதற்கு முன்னதாக இந்த பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளும்படி ஐரோப்பிய ஒன்றியம் சவுதி அரேபியா உள்ளிட்ட 4 நாடுகளுக்கும் குறிப்பிட்டிருக்கின்றது. பொதுவாக ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டிருக்கின்றது, நீங்கள் உங்களுடைய நாட்டில் இருந்து கட்டாருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற பொருளாதார தடைகளை நீக்கிக் கொள்ளுங்கள், இது முறையான ஒரு நடவடிக்கை அல்ல, எனவே நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம் என சவுதி உட்பட அந்த 4 நாடுகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த பொருளாதார தடைகள் தொடர்பாக ஒரு அறிக்கையினை வெளியிட்டு குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து இந்த விடயத்தை நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியம் தலையீடு வந்துவிட்டால் அதன் பிறகு பிரச்சினைகள் பாரதூரமாக மாறிவிடும் என்பதையும் நாங்கள் இதன் போது சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கின்றோம். நாங்கள் இறுதியாக பார்க்கவிருப்பது ஜெனீவாவின் மனித உரிமை அலுவலகத்தின் முன்னால் ஜெனீவா நாட்டில் வசிக்கக்கூடிய கட்டார் நாட்டவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதன் போது இவர்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருப்பது என்னவென்றால், கட்டார் நாட்டிற்கு போடப்பட்டிருக்கும் பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும். அதே போன்று கட்டார் தொடர்பான போலியான செய்திகளை சர்வதேச ஊடகங்கள் வெளியிடுகின்றன. இந்த போலியான செய்திகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நாங்கள் தீவிரவாதத்திற்கு எதிரானவர்கள் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜெனீவாவின் மனித உரிமை அலுவலகத்தின் முன்னால் தற்பொழுது இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். எனவே இது தொடர்பான பல தகவல்கள் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக எங்களுடைய கட்டார் நாட்டில் வசிக்கக்கூடிய எங்களுடைய இணையதள பக்கத்தை பார்வையிடக்கூடிய நிறைய நபர்கள் இது தொடர்பான செய்திகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சில செய்திகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சர்வதேச ஊடகங்களிலிருந்து நாங்கள் பெறப்பட்டு கொண்ட தரவுகள் அவர்களுடைய வழியாக எங்களுக்கு கிடைத்த காணொளிகளை வைத்துதான் நாங்கள் இந்த செய்திகளை முழுமையாக ஒவ்வொரு வாரமும் தொகுத்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான மேலதிக செய்திகளை பார்ப்பதற்கு எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்து கொள்ளுங்கள். Live360 news என்கின்ற எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம். அதே போன்று எங்களுடைய மும்மொழிகளிலும் பார்வையிடுவதற்கான இணையதளம் இருக்கின்றது, Live360lk. அதே போன்று tamil.live360.lk, அதே போன்று sinhala.live360.lk என்கின்ற எங்களுடைய இந்த மும்மொழிகளிலான செய்திகளையும் நாங்கள் உங்களுக்கு உள்நாடு, வெளிநாடு, அதே போன்று மத்திய கிழக்கு நாடுகளுடைய செய்திகளை தருவதற்கு தந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அடுத்த வாரமும் கட்டார் தொடர்பான செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம்.